இந்தி திணிப்பிற்கு முதலில் சாலையில் இறங்கி போராடியவர்கள் நந்தனம் கல்லூரி மாணவர்கள் என துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தெரிவித்தார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் சைதாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கலையரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin கலந்து கொண்டு கலைஞர் கலையரங்கத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin, நந்தனம் கல்லூரியில் உள்ள புதிய கலைஞர் கலையரங்கத்தை திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். கலைஞர் இந்த கல்லூரிக்கு வரும்போது அரங்கம் இல்லை, ஆனால் தற்போது அவருடைய பெயரில் அரங்கம் உள்ளது. தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசு காத்து கொண்டு உள்ளது. மாணவர்கள் போராட்டம்தான் தமிழ் மொழியை காப்பாற்றி வருகிறது என தெரிவித்தார்.
இன்றைக்கு அதே கலைஞர் பெயரிலான அந்த கலையரங்கத்தை திறக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். சென்னை எப்படி தமிழ்நாட்டுடைய அடையாளமோ அதுபோல சென்னையுடைய ஒரு மிக மிக முக்கியமான அடையாளமாக இந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரி புகழ் பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரியுடைய மாணவர்களுக்கு அடையாளம்னா அவங்களுடைய தமிழ் பற்றும் இனப்பற்றும் அதிகம் அப்படின்னு முத்தமிழ் கலைஞர் அவர்களே பலமுறை பாராட்டியிருக்கின்றார். வெளிநாடுகளில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மேற்படிப்பு, ஆராய்ச்சி கல்வி பயில நம்முடைய அரசு உதவித்தொகையை தொடர்ந்து வழங்கி வருகின்றது. தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியில் என்றென்றும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், நிச்சயம் அது தொடரும் என்ற நம்பிக்கை உள்ளது. பெரிய அறிவாளிகளாக, தொழிலதிபர்களாக சமூகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.